நீங்க கேட்ட அம்பு இதுதான், போய் எடுத்துக்கங்க.
வில்ல சுத்தி தீ வந்த மாதிரி இந்த அம்புல வராதுல்ல?
இல்ல, கண்டிப்பா வராது.
அப்ப சரி, இந்த புடி.
Stop it! என்னது இது, சின்ன புள்ளத்தனமா இருக்கு. அம்பு எடுக்கிறதுல எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா, தீ வருமானு கேட்டீங்க, வராதுன்னு சொன்னோம். அம்பு மறையுமான்னு கேட்டிருந்தா மறையும்னு சொல்லியிருப்பேன்ல.
அட பிஸ்கோத் பிசஸுங்களா, எதுவுமே கேட்டதா சொல்வீங்களா? முதல்ல சொல்லி தருக்க மாட்டீங்களா?
சொன்னா மட்டும் நீ போய் எகிரி குச்சி எடுத்துட்டு வந்திருப்பியா? ரொம்ப பேசாத, குள்ளமாயிடுவேன்.
ஓ ச்சே, கௌரி இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்றதா? அப்படியே திரும்பி போங்க. ம், போங்க.
நாங்க இன்னும் ரேஷன் கடையில அரிசி வாங்க வந்திருக்கோம். இல்லைன்னு சொன்னா வாய் மூடி திரும்பி போறதுக்கு. அம்பு எடுக்க வந்திருக்கோம். அம்பு அம்பு. ஆ
டேய், முகத்தை காட்டாம பேசுற பயந்தாங்கோலி கிட்ட நமக்கு என்னடா பேச்சு?
ம்
நீ யாரா இருந்தாலும் முன்னாடி வந்து பேசு.
நான் வரதுக்கு முன்னாடி இதுக்கு பதில் சொல்லுங்க.
பயப்படாதீங்க, நான் இப்ப உங்ககிட்ட
ஒரு கேள்வி கேட்க போறியா?
ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
வழக்கம் போல எல்லா இடத்துலயும் இதானே நடக்குது, இதுல தெரிஞ்சுக்க என்ன இருக்கு?
Usual matter. Gautham, Sandhya, தேவதை கேட்கிற கேள்விக்கு வழக்கம் போல நம்ம ஆளுக்கு ஒரு தப்பான பதில சொல்லுவோம். கடைசியில கௌரி சரியான பதில சொல்லி ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணிடுவா. அம்ப வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகேவா?
Okay okay. Hello, start the question.
உங்களோட அறிவுக்கு நான் கேட்காம கூட அம்பு கொடுத்துருவேன். ஆனா கேட்கணுங்கிறது விதி, அதனால கேட்குறேன். இந்த உலகத்துல ரொம்ப இனிப்பானது எது?
இதோ பார், நாங்க மூணு பேரும் பதில் சொல்ல போறோம். அது தப்பா தான் இருக்கும். அதுக்காக நீ மூணு தடவை தப்பு தப்பு தப்புலாம் சொல்ல வேணாம். ஒட்டு மொத்தமா ஒரே தடவை தப்புன்னு சொல்லிட்டாலே போதும். கௌதம், you start பா.
இந்த உலகத்திலேயே ரொம்ப இனிப்பானது ஜாங்கிரி. இல்ல இல்ல, ரசகுல்லா தான்.
தப்பு தப்பு தப்பு. அண்ணாச்சி கடை தேன் மிட்டாய்.
மூணுமே தப்பு.
இந்த உலகத்திலே இனிப்பானது அம்மாவோட அன்பு.
சரியான பதில்.
அதைத்தான் நான் அப்பவே சொன்னேனே. ம், அம்ப குடு. கௌரி, அது போய் வாங்கிட்டு வாப்பா, போலாம். என்ன பிசாசுங்களா, ரெடியா?
ஆ.
ம்,
கௌரி, உங்களோட வேகமும் விவேகமும் என்ன மெய்சில் இருக்க வைக்குது. இந்த அம்பை ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும். எடுத்துக்கோ கௌரி, நான் வரேன். வாழ்த்துக்கள்.
ஏன் கௌரி வெயிட் பண்ற? போய் எடு.
சரி வாங்க போலாம்.
அம்மா பசிக்குதுமா. அம்மா பசிக்குதுமா. நான் தான் பசிக்குதுன்னு சொல்றேன்ல, நான் அழுகுறேன்ல. இப்படி கல்லு மாதிரி உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? என் பசிக்கு சாப்பாடு கூட போட முடியாத நீ என்னை ஏன் பெத்த? சொல்லு, என்னை ஏன் பெத்தம்மா?
இந்தா குடி.
எப்ப பசிக்குதுன்னு சொன்னாலும் தண்ணியவே குடுக்கற. நீ தண்ணியை குடிச்சுதா இவ்வளவு பெரிய பொம்பளையானியா? இல்ல இங்க இருக்கிற தண்ணியை எடுத்து குடிக்க முடியாம தான் உன்கிட்ட கேக்குறேனா?
என்னம்மா நம்ம நிலைமை தெரியாம பேசிட்டு இருக்க? நம்ம நல்லா இருக்கும்போது நீ கேட்டதெல்லாம் நான் பண்ணி கொடுக்கலையா? உனக்கு விதவிதமா செஞ்சு போடலையா? இப்போ உங்க அப்பா இல்லாத இந்த சூழ்நிலையில நம்ம உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயமா? இந்த நேரத்துல நீ சாப்பாடு வேணும்னு இப்படி அடம் பிடிச்சா என்ன பண்றது? நம்மள இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருக்காங்க. எல்லாம் தெரிஞ்சு சாப்பாடு வேணும்னு அடம் பிடிச்சா எங்கடி போவேன்? இங்க பாருடி செல்லம், கூடிய சீக்கிரத்துல நம்ம நிலைமை சரியாயிடும். அதுக்கப்புறமா உனக்கு என்ன வேணாலும் விதவிதமா அம்மா சமைச்சு போடுறேன்டி செல்லம்.
அதெல்லாம் தெரியாது, எனக்கு சாப்பாடு வேணும், சாப்பாடு வேணும்.
குடும்ப நிலைமை தெரியாம இருக்கிற பொண்ணு இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான். ஏண்டி நான் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறேன், நீ என் தலைமையிலே ஏறி உட்காரியே.
ரொம்ப பசிக்குதுமா, தாங்க முடியலம்மா.
ஐயோ உமா,
இந்தாங்க,
அம்மா, இந்த அண்ணன் தான் அப்பவும் சாப்பாடு தந்தாங்க.
முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்கலாம். ம், சாப்பிடுங்க, வாங்கிக்கங்க.
உமா, இந்தாம்மா. ஏன்பா நீ சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிடுங்க.
இந்தாம்மா. ம்.
ரொம்ப நன்றிண்ணா.
பரவாயில்ல,
தம்பி, நீ யாரோ எவரோ எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்க பசி எறிஞ்சு உதவுன உன்னை நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம்.
அதெல்லாம் எதுவும் வேணாங்க. நீங்க யாரு, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஏன் இப்படி பாக்குறீங்க?
ஏன் பாக்குறேனா? நீ யாரு, எதுக்காக எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னு இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு. இந்த ஊர் அனுப்புன ஆள் தானே நீ?
அ- அக்கா
பேசாத. நான் யாரு என்னன்னு கேட்டு கடைசியா என் புருஷன் எங்க இருக்காருன்னு கேட்க தானே போறேன்.
அ, அ,
என் புருஷன் இருக்கிற இடத்த சொல்லவும் மாட்டேன், அது எனக்கு தெரியவும் தெரியாது. வாடி போலாம், போ.
நாம இவங்க கிட்ட நீங்க யாருன்னு தானே கேட்டோம். இவங்க ஏன் இப்படி கோச்சிட்டு போறாங்க? ம்?
ஐயா, நீங்களே கணக்கு பார்க்கறத நினச்சா மனசுக்கு கஷ்டமாக இருக்குய்யா. முன்னெல்லாம் சின்னையா தான் பார்ப்பாரு, களத்துமேடு பக்கமே வர்றதில்ல. மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குய்யா.
சரி, போய் வேலையை பாரு. ம்,
சரிங்க ஐயா, வரேன்.
போயிட்டு வா.
என்னங்க காஃபி? என்னங்க, நம்ம பையனோட நடவடிக்கை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்குங்க.
விடு காமாட்சி, இனி கவலைப்பட்டு என்ன பண்றது? நடக்கிறது நடக்கட்டும்.
நடக்கிறது நடக்கட்டும்னு வேடிக்கை பாக்கறதுக்கு இதென்ன அடுத்த வீட்டு பிரச்சனையா? நம்ம குடும்ப பிரச்சனைங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற காமாட்சி? காலையில எந்திரிச்சா நம்ம காலை தொட்டு கும்பிடாம வெளியில கிளம்ப மாட்டான் நம்ம பையன். ஆனா இன்னைக்கு அவன் வாழ்க்கைய அவனே தீர்மானிச்சு நம்மள பஞ்சாயத்து வரைக்கும் இழுத்து மானத்தை வாங்கிட்டான். அவனே இப்படி மாறிட்ட பிறகு அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணை பத்தி நாம என்ன பேச முடியும்?
என்னங்க,
காவேரி, என்ன காவேரி சொல்லு காவேரி, என்ன செய்யணும்?
பத்திரத்தை ரெடி பண்ணிட்டேன். உங்க அப்பா அம்மா வெளியே உட்காந்துருக்காங்க, போய் கையெழுத்த வாங்கிட்டு வாங்க. சொத்தெல்லாம் நாம எழுதிக்கலாம்.
குடு குடு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம், இங்க பாருங்க, அங்க போய் பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிட்டு இருக்காம தைரியமா ஆம்பளையா பேசுங்க.
நீ கூட இருப்பில்ல?
இருப்பேன், போங்க போங்க. ம், போங்க.
அப்பா, இதை புடிங்க.
என்னடா இது?
ஆ, பத்திரம். எல்லா சொத்தையும் என் பேருக்கு எழுதி கொடுங்க.
ரத்னம், என்னடா பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறியா?
தெரிஞ்சுதான் பேசுறேன். ஒழுங்கா அவரை கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுங்க.
ஐயோ வேண்டாங்க, அவன் தான் ஏதோ தெரியாத்தனமா பேசுறான்.
தொலைச்சிருவேன்.
நீங்களுமா உட்காருங்க. ஏன்பா ரத்னம், சொத்தை மாத்தி எழுத இப்ப என்ன அவசரம்? அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல முறைப்படி நடக்கும்பா. இப்ப போப்பா.
அதெல்லாம் போக முடியாதுமா, அவர் கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுமா.
காமாட்சி, அவன்கிட்ட சொல்லி வை, நம்ம குடும்பமான மரியாதை பத்தி தெரியாம ஊதாரித்தனமா சுத்திட்டு இருக்கானே, அவனுக்கெல்லாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன். ஏதோ பெத்த கடனுக்கு நான் கண்ணை மூடுற வரைக்கும் இவனுக்கும் இவன் பொண்டாட்டிக்கும் சோத்த போட்டு தொலைக்கிறேன். பேசாம வாய மூடிக்கிட்டு சாப்பிட்டு இருக்க சொல்லு. இல்ல
என்ன எனக்கு என்ன பிச்சையா போடுறீங்க? என்ன சத்தம் போடுறீங்க? இந்த பாருமா, இந்த சொத்தெல்லாம் இவர் சம்பாதிச்சது இல்ல, எங்க தாத்தா சம்பாதிச்சது. சட்ட பிரகாரம் இது எனக்கு தான் சொந்தம். கொடுக்க முடியுமா முடியாதான்னு கேளுமா.
டேய் வேண்டாம்டா.
புரியுதுடா, புரியுது. நீ யாரு சொல்லி கொடுத்த பாடத்தை ஒப்பிக்கிறேன்னு எனக்கு புரியுதுடா.
இத பாருங்க, யாரையும் ஜாட காட்டி பேச வேண்டாம். அவங்க உங்க பிரச்சனை பத்தி மட்டும் பேசினா போதும்.
அம்மா காவேரி, உன்னை யாரும் இப்ப தப்பா பேசல. எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்தாதம்மா. ரத்னம், நீ இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னு நாங்களே நொந்து போயிருக்கோம். இப்ப சொத்தை மாத்தி எழுதுன்னு மல்லுக்கு நிக்கிறியப்பா, இது உனக்கு நல்லா இருக்கா? நியாயமா படுதா? நீ எங்களுக்கு ஒரே பிள்ளை தானே. இந்த சொத்து சுகம் எல்லாம் உனக்கு இல்லாம வேற யாருக்கு கொடுக்க போறோம்? அப்பா கிட்ட பேசி நானே வாங்கி தரேன்பா. இப்ப இந்த பேச்சு விட்டுடுப்பா. போப்பா.
இந்த இதையே எடுத்துட்டு போ சொல்லு.
காவேரி, காவேரி, நான் அம்மா கிட்ட பேசினேன். அம்மா அப்புறமா கையெழுத்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க.
உங்க அம்மா சொல்லிட்டா நீங்க பூமம் மாடு மாதிரி தலையாட்டணுமா? நான் அப்பவே சொன்னேன்ல தைரியமா பேசுங்கன்னு.
இல்ல, நான் தைரியமா உன்னை மனசுல நினைச்சிட்டு கோவமா தான் பேசினேன். ஆனா அம்மா அழுதுட்டு ஒரு மாதிரியா பேசணும்னா என்ன செய்யறதுன்னு தெரியல. அம்மா என்ன செய்யறது?
இங்க வாங்க. புரிஞ்சுதா? போங்க, இந்தாங்க.
Super idea. இப்ப பாரு.
ம்.
என்னப்பா கயிறோட வந்திருக்க?
என்னடா
என்ன பண்ண போற?
ஒன்னும் பயப்படாதீங்க, உங்களை ஒன்னும் பண்ணிட மாட்டேன். நூறு வருஷம் நீங்க நல்லா எல்லா சொத்தையும் வச்சு சந்தோஷமா ஆளுங்க. இப்படி கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம நடைமுறை தெரியாம உங்க வயித்துல வந்து பிறந்ததுக்கு நான் செத்து தொலைறேன், செத்து தொலைறேன்.
ரத்னம், என்னங்க என்னங்க இப்படி பண்றான்? என்னங்க அவன் உண்மையாவே தூக்க மாட்டேங்கிறாங்க. என்னங்க என்னங்க தடுத்து நிறுத்துங்க.
டேய் ரத்னம், ஐயோ ரத்னம், என் பேச்சு கேளுடா, வேணாம் விட்டுடுப்பா, வந்துடுப்பா, வேண்டாம்.
இப்ப எதுக்கு அழுகுறீங்க? உங்களுக்கு சொத்து தானே முக்கியம், நானா முக்கியம்? போங்க, சொத்தை கட்டி வச்சு ஆளுங்க, போங்க போங்க.
டேய், என்னங்க என்னங்க இப்படி கல்லா உட்கார்ந்துருக்கீங்க? எழுந்து வந்து அவனை காப்பாத்துங்க, வாங்க அவனை பாருங்க.
காமாட்சி, பெத்தவங்க பேச்ச மதிக்காம மத்தவங்க பேச்ச கேட்டு இப்படி ஊதாரித்தனமா நடக்கிற பையன் இருந்தா என்ன, செத்தா என்ன?
என்னங்க நீங்களா இப்படி பேசுறீங்க? அவன் நம்ம புள்ளைங்க, ஏங்க இப்படி பேசுறீங்க? அம்மா காவேரி, அம்மா காவேரி, நீயாவது வந்து காப்பாத்துமா.
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீங்களாச்சு உங்க பிள்ளையாச்சு, நீங்களே உங்க பிரச்சனையை முடிச்சுக்கோங்க. என்ன ஆளை விடுங்க, போங்க.
என்னம்மா இப்படி பேசுற? ரத்னா!